نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم. صدق الله العلي العظيم. அல்லாஹினுடைய பேரருளால் மூன்றாவது நாளினுடைய தராஹி தொழுவை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்மவர்களுடைய தராஹி தொழுவையை கபூல் செய்வானாக. நாம் நோற்ற நோன்புகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. மீதமுடைய காலங்களிலே ஆரோக்கியமாக நோன்பு வைப்பதற்கும் இபாதத்து செய்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. மாஷா அல்லாஹ், காலையில எல்லாம் வியாபாரம் செய்துவிட்டு ஆர்வத்தோடு ரமதானுடைய இரவிலும் தராவி தொழுகைக்கு வந்து விடுகிறீர்கள். அல்லாஹ் கடைசி வரைக்கும் வருவதற்கு தௌஃபீக் செய்வானாக. இன்றைக்கு சூரத்துல் ஆல இம்ரான் ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. ஆல இம்ரான் என்று சொன்னால் இம்ரானினுடைய குடும்பத்தார்கள் என்கிற அர்த்தம். யார் இந்த இம்ரான்? இந்த இம்ரானினுடைய குடும்பத்தார்களை குறித்து அல்லாஹ் குரானிலே ஏன் சொல்ல வேண்டும்? ஏன்னா ஒருத்தருடைய விஷயத்தை பத்தி அல்லாஹ் குரான்ல சொல்றான்னு சொன்னா சாதாரணமாக இருக்காது. அதுல இந்த உம்மத்திற்கு ஏதாவது படிப்பினை இருக்க வேண்டும். ஏதாவது அதிலே படிப்பினை இருந்தால்தான் அல்லாஹ் குரானிலே சொல்லுவான். அப்ப ஆல இம்ரான், இம்ரானினுடைய குடும்பத்தார்களை பற்றி அல்லாஹ் ஏன் குரானிலே சொல்ல வேண்டும்? இம்ரான் என்கிற மனிதர் ஒருத்தர் இருந்தார். அந்த இம்ரான் என்கிற மனிதர் பைத்துல் மக்தஸினுடைய இமாமாக இருந்தார். இம்ரான் என்கிற மனிதருக்கு ஒரு மனைவி இருந்தாங்க, ஹன்னா என்கிற மனைவி. இந்த ஹன்னாவுக்கும் இம்ரான் அவர்களுக்கும் பல நாட்களாக குழந்தை பேரு கிடையாது, குழந்தை பாக்கியம் இல்லை. பல நாட்களாக குழந்தை இல்லை. அப்போ குழந்தை இல்லாதவர்களுக்கு தெரியும் அதனுடைய வேதனையும் கவலை என்பது. எதை பார்த்தாலும் ஒரு ஏக்கம். யாராவது ஒரு சின்ன குழந்தையை பார்த்துட்டாலும் உள்ளத்துல ஒரு கவலை. ஒரு குழந்தையை பார்த்துட்டா அதை உடனே தூக்கி கொஞ்சக்கூடிய ஒரு நிலை. குழந்தை பேர் இல்லைன்னு சொன்னா ஒரு கவலை, ஒரு ஏக்கம் இருக்கும். அப்ப இந்த ஹன்னாவுக்கும் இம்ரானுக்கும் பல நாட்களாக குழந்தை இல்லை. ஹன்னா அவர்கள் ஒரு நேரத்துல ஒரு மரத்தடியில உட்கார்ந்து அப்படியே கவலையா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அல்லாஹ் நமக்கும் ஒரு குழந்தையை கொடுத்துட்டா என்ன, உள்ளத்துல ஒரு கவலை ஓடிக்கிட்டே இருக்கு. பொதுவாக பெண்கள் கவலைப்படக்கூடியவர்கள். அப்போ கவலை ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போ ஒரு காட்சியை பார்க்கறாங்க. ஒரு மரத்துக்கு மேல ஒரு தாய் குருவி உட்கார்ந்து தன்னுடைய குஞ்சு குருவிக்கு உணவு ஊட்டி கொண்டிருக்கிறது. அதை பார்த்து இன்னும் கவலை அதிகமாகி விடுகிறது, ஏக்கம் அதிகமாகி விடுகிறது. சே, அல்லாஹ் நமக்கும் ஒரு குழந்தையை கொடுத்துட்டா நம்ம குழந்தையும் இப்படி அழகா பார்த்துக்கலாமே, எப்படி இந்த தாய் குருவி தன்னுடைய குஞ்சை எவ்வளவு அழகா பார்த்துக்குதோ அது மாதிரி நம்மளும் நம்முடைய குழந்தையை பார்த்துக்கலாமே என்கிற உள்ளத்துல ஒரு கவலை.
இப்போ இந்த ஹன்னா அவர்களுக்கு இந்த கவலைப்பட்டாங்க, துவா செஞ்சாங்க, அல்லாஹ் துவாவை ஏற்றுக்கொண்டுட்டான். கொஞ்ச நாட்கள் அவருடைய பல நாட்களாக தாம்பத்தியம், நீண்ட தாம்பத்தியத்திற்கு பிறகு அல்லாஹ் ஒரு குழந்தையை கொடுக்கிறான். வயிற்றுல கரு உருவாகிறத ஹன்னா அவர்கள் உணர்கிறார்கள். கரு உருவாகிறத உணர்றாங்க. உணர்ந்த பிறகு உணர்ந்த உடனே ஹன்னா அவர்கள் இப்படி துவா செய்றாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இது காலத் இம்ரஅத்து இம்ரான, இம்ரானினுடைய மனைவி சொன்னாங்க, ரப்பி இன்னி நதர்து லக்க மாஃபி பத்னி, யா அல்லாஹ் என் வயிற்றுல ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு தெரியல, ஆனா என்ன குழந்தையோ அதை நான் பைத்துல் மக்தஸுக்கு நேர்ந்துடுறேன். உலமாக்கள் சொல்லுகிறார்கள், இதிலிருந்து அல்லாஹ் சிலருக்கு குழந்தையை கொடுக்கல அப்படின்னு சொன்னா அந்த தாய்மார்கள் அல்லாஹ்விடத்துல இப்படி துவா செய்யணுமா, யா அல்லாஹ் எனக்கு ஒரு குழந்தையை கொடுத்தனா அந்த குழந்தையை ஹாஃபிஸ் ஆக்குறேன், அந்த குழந்தையை ஆலிமாக்குறேன், முழு உலகத்திற்கும் ஹிதாயத்தை நசீபாகக்கூடிய ஒரு குழந்தையா உருவாக்கி தரேன் என்பதாக அந்த தாய் துவா செய்யணும் என்பதாக சொன்னார். இப்போ குழந்தை பெறுவது என்பது, வாரிசுதாரர்களை பெறுவது என்பது வெறுமனே சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கு மட்டுமல்ல. சில தாய்மார்கள் இப்படி நியத்து வைக்கணும், என் குழந்தைகளை ஹாஃபிஸ் ஆக்குவேன், என் குழந்தைகளை ஆலிமாக்குவேன் என்பதாக நியத்து செய்ய வேண்டும் என்பதாக சொன்னார். இப்ப ஹன்னா அவர்களுடைய வயிற்றுல கரு உருகிறது, என்ன கரு என்பதாக தெரியல, ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு தெரியல. ஒரு நியத்தை செஞ்சாங்க, வயிற்றுல என்ன குழந்தை வரந்தாலும் சரி வெளியே வந்துச்சுன்னு சொன்னா அந்த குழந்தையே பைத்துல் மக்தஸுக்காக வேண்டி நான் நேர்ச்சை செஞ்சிடறேன். இது ஹன்னா அவர்களுடைய நேர்ச்சை. கொஞ்ச நாட்கள் போகுது, குழந்தை எந்த குழந்தைன்னு தெரியல, பிரசவிக்கிறார்கள். பிரசவிக்க அந்த பிரசவத்துல வருகிற குழந்தை பெண் குழந்தையாக இருக்கிறது. பெண் குழந்தை வந்து விடுகிறது. சரி, பெண் குழந்தை வந்து விட்டது என்று அண்ணா அவர்கள் கவலைப்படலை. நாம நேர்ச்சை செஞ்சிட்டோம், அந்த நேர்ச்சியை நிறைவேற்றி ஆகணும். கொண்டு போனாங்க பைத்துல் மக்தஸினுடைய பொறுப்புதாரிகளிடத்துல. இங்க ஒரு வார்த்தையை சொல்றாங்க, வலைச தக்கரி கல் உன்சா, ஆண்கள் பெண்கள் ஆண்களை போல் அல்ல என்று அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வார்த்தையை கொண்டு வரான். இது மரியம் அம்மையார் அந்த ஹன்னா அவர்கள் சொன்ன வார்த்தை இது. என்னதான் பெண் குழந்தையா இருந்தாலும் அது ஆண் குழந்தையை போல் அல்ல. அருமையானவர்களே, இன்னைக்கு சில பேர் சொல்லலாம் ஆண்களும் பெண்களும் சமம் என்பதாக. இதெல்லாம் உளரக்கூடிய வார்த்தைகள். ஆணும் பெண்ணும் ஒரு நாளும் சமமாக முடியாது. அல்லாஹ் குர்ஆன் தொழுகையினுடைய விஷயங்களிலேயே வேற்றுமை வைத்திருக்கிறார். ஒரு பெண்ணினுடைய தொழுகை வேறு, ஒரு ஆணினுடைய தொழுகை வேறு. ஒரு ஆண் எப்படி தொழ வேண்டும், ஒரு பெண் எப்படி தொழ வேண்டும். அருமையானவர்களே, இமாம் அவர்கள் இமாமோடு பெண்கள் சேர்ந்து இருக்கிற போது இமாம் ஏதாவது தவறு செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா ஆண்கள் சுபஹானல்லாஹ் சொல்லி அந்த தவறை நினைவூட்டணும். நீங்க தவறு செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சுபஹானல்லாஹ் சொல்லணும். ஆனா பெண்கள் அப்படி செய்ய முடியாது. தன்னுடைய கைகளால் செய்கனை செய்ய வேண்டும். கையை தட்டி என்ன செய்ய வேண்டும், இமாமுக்கு உணர்த்த வேண்டும். அப்போ தொழுகையிலே வேறுபாடு இருக்கிற போது ஒரு வாழ்க்கையில வேறுபாடு இருக்காதா? அதான் ஹன்னா அவங்க சொன்னாங்க, வலைச தக்கரி கல் உன்சா, என்னதான் பெண் குழந்தை அல்லாஹ் கொடுத்தாலும் ஆனா பெண் குழந்தை ஆண் குழந்தை மாதிரி இல்லை.
அப்ப குழந்தையை கொண்டு போய் என்ன செய்யறாங்க, அந்த பைத்துல் மக்தஸுடைய பொறுப்பாளர்கள்ட்ட போய் குழந்தையை நீட்டுறாங்க. இங்க இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஹன்னா அவர்கள் வயிற்றுல கருவுற்ற உடனே அவர்களுடைய தந்தையான இம்ரான் அவர்கள் மூத்தா போயிடுறாங்க. அப்ப அந்த குழந்தை அனாதை குழந்தையாக பிரசவிக்கிறார்கள். அந்த குழந்தையை பெத்து எடுக்கிறாங்க. பெத்து எடுத்த உடனே பேர் வச்சாங்க ஓ சம்மை துஹா மரியம். ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு பேர் வைக்கணுமா? குழந்தை பிறந்த உடனே பேர் வைக்கணும். இன்னைக்கு நாம நாற்பது நாள் வரைக்கும் தள்ளி போடுறோம். சில பேர்லாம் ஆறு மாசம் ஒரு மா ஒரு வருட காலம் வரைக்கும். குழந்தை பிறந்த உடனே பேர் வச்சிடணும். அப்படி முடியலன்னு சொன்னா ஏழு நாளுக்குள்ளையாவது பேர் வச்சிடணும். குறைஞ்சது ஏழாவது நாள்லையாவது அந்த குழந்தைக்கு பேர் வச்சிடணும். அப்ப குழந்தை பிறந்த உடனே அந்த அம்மா பேர் வச்சாங்க ஓ சம்மை துஹா மரியம், மரியம்னு பேர் வச்சாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது, இரவு நேரத்துல பிறக்குது. மறுநாள் காலையில சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, என்னுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பேரை என் குழந்தைக்கு வச்சேன்னு சொன்னாங்க. அப்போ நைட்டு இரவுல பிறக்குது, காலையில பெருமானார் பேர் வச்சுட்டாங்க. அப்போ உடனே குழந்தைகளுக்கு பேர் வச்சிடணும். இப்ப பேர் வச்சுட்டாங்க மரியம் சொல்லி இந்த குழந்தையை தூக்கிட்டு பைத்துல் முக்தஸுக்கு போனாங்க. அப்ப இது ஒரு அனாதை குழந்தை. அனாதை பிள்ளைகளை எடுத்து வளர்ப்பதற்கு போட்டி போட வேண்டுமா? அப்ப பைத்துல் மக்தஸ்ல இருக்கக்கூடிய எல்லாரும் போட்டி போடுறாங்க. அங்க உள்ள பொறுப்பாளிகள் எல்லாம் போட்டி போடுறாங்க, இந்த குழந்தையை நான் எடுத்து வளர்த்துக்கிறேன்னு சொல்லி. அங்க ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமும் இருக்கிறாங்க. இப்ப போட்டி நடக்குது, யார் எடுத்து வளர்த்துவது என்று தெரியல. சரி, ஒரு நேரத்துல ஒரு சீட்டு குலுக்கி போடலாம் என்கிற ஒரு முடிவுக்கு வரான். தௌராத்தை எழுதக்கூடிய அந்த கலம், அந்த பேனா இருக்குது. அந்த பேனாவை என்ன செய்யறாங்க, அந்த பேனால பேர் எழுதி குலுக்கி போடலாம். அப்போ பேனால ஒவ்வொருத்தருடைய பேரும் எழுதப்படுது. அதை கொண்டு போய் நைல் நதியில போடுறாங்க. யாருடைய பேனா அதை அடிச்சுட்டு போகாம மிதக்குதோ அவங்க என்ன செய்யலாம், அந்த குழந்தையை எடுத்து வளர்க்கலாம், அந்த குழந்தைய மரியம்மை தத்த எடுத்துக்கலாம். இப்போ என்ன செய்யறாங்க, எல்லாரும் பேனாவை அந்த நதியில போடுறாங்க. எல்லாத்துடைய பேனாவும் அடிச்சு போயிருது. வ கஃபலஹா ஜக்கரியா, அல்லாஹ் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமை வளர்க்கணும்னு தேர்வு செஞ்சுட்டான். அதனால ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் போட்ட பேனா இருக்குது, அது மிதந்துச்சுன்னு சொன்னாங்க. அது தண்ணியில மிதக்குது. இப்போ ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, அந்த மரியம் அம்மையாரு அந்த குழந்தையை எடுத்து வளர்க்குறாங்க. தன்னுடைய கேர் ஆஃப்ல, தன்னுடைய பொறுப்புல வளர்க்கிறாங்க. பைத்துல் மக்தஸிலேயே அவர்களுக்கு ஒரு அறை நிர்ணயிக்கப்படுகிறது. அந்த அறையில தான் அந்த அம்மா இருப்பாங்க, மரியம் அம்மையார். அவர்கள் எப்போதும் இபாதத்து செஞ்சு கொண்டே இருப்பாங்க, அல்லாஹ்வை வணங்கி கொண்டே இருப்பாங்க. பதினைந்து வயதாகுது, ஒரு அற்புதத்தை பார்க்கறாங்க ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். என்ன அற்புதம்? ஒரு நேரத்தில் திடீரென்று அறைக்கு போறாங்க ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். அறைக்கு போகிற போது புதிதாக என்றும் விளையாத அந்த சீசன்ல இல்லாத பழங்கள் எல்லாம் அந்த மரியம் அம்மையாருடைய சுஃப்ராவுல விரிப்புல இருக்குது, பிளேட்ல இருக்குது. இப்போ ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் பார்க்கறாங்க, இதெல்லாம் இந்த சீசன்ல விளையக்கூடிய பழம் இல்லையே, இது யாரு கொடுத்தான்னு கேட்கறாங்க. மரியம் அம்மையார் சொன்னாங்க, அன்னா லக்கி ஹாதா, அன்னா லக்கி ஹாதா. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, யார் கொடுத்தா? கால ஹுவ மின் இந்தில்லா, இது எல்லாம் அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து வந்தது. யர்சுகு மன் பிகைரி ஹிசாப், அல்லாஹ் தான் நாடிய நல்லடியார்களுக்கு இப்படி உணவளிப்பான் சொல்லி ஓதி காட்டினான். அருமையானவர்களே, அப்ப சில நல்லடியார்களுக்கு அல்லாஹ் இப்படி உணவுகளை கொடுத்திருக்கிறான். பெருமானாருடைய தோழர்களுக்கும் அப்படி கிடைச்சிருக்கிறது. ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே சிறையில் அடைச்சிருக்கிறாங்க, ஒரு வீட்டுல தனிப்படுத்தப்பட் தனிப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. கைகளில் கால்களில் சங்கிலி கட்டப்பட்டிருக்கிறது. ஒரு அம்மா சொல்றாங்க, அந்த வீட்டினுடைய அம்மா, நான் பார்த்தேன் ஹுபைப் ரலியல்லாஹு அவர்களுக்கு முன்னாலே பேரித்தம்பலத்தினுடைய அந்த பேரித்தம்பலம் முன்னால் வந்திருக்க வந்து நிற்கிறது, ஹுபைப் அவர்கள் சாப்பிடுகிறார்கள் சொன்னாங்க. மக்காவில் அது பேரிச்சம்பழம், அது திராட்சை பழத்தினுடைய சீசனே இல்லை. இப்ப திராட்சை பழத்தினுடைய கொலை முன்னால் வருது, ஹுபைப் அவர்கள் சாப்பிடுகிறார்கள். இது அல்லாஹ் ஹுபைபுக்கு கொடுத்த பரிசு ரிசுக் என்பதாக சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அல்லாஹ் இப்படி ரிசுக்கு கொடுத்திருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நேரத்துல கடுமையான பசி, எல்லா மனைவிமார்களுடைய வீட்டுக்கும் போனாங்க, ஏதாவது சாப்பாடு இருக்குதா? இல்ல. கடைசியாக மகளுடைய வீட்டுக்கு தான் வருவாங்க. மகள்கிட்ட வந்து கேட்டாங்க, சாப்பாடு இருக்காமா? இல்ல. கொஞ்ச நேரத்துல அல்லாஹினுடைய உதவி, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஒரு ஒரு பெண்மணி வந்து உணவு கொடுத்தாங்க. அப்ப உணவு கொடுத்த உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹுக்கு தந்தையை விட்டுட்டு சாப்பிட மனசு வராது. உடனே ஓடி போனாங்க, தந்தையை அழைச்சு கொண்டு, இது மாதிரி உணவு வந்துருச்சு, வாங்க வந்து சாப்பிடுங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவதற்கு முன்பாக என்ன உணவு இருந்துச்சோ அது இப்போ இல்லை, அதிகமாயிருச்சுன்னு சொன்னாங்க. பெருமாட்ட யாரும் சொல்ல இது அதிகமாயிருச்சு, எப்படி அதிகமாச்சுன்னு தெரியல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தை தான் சொன்னாங்க, மரியமுக்கு எப்படி அல்லாஹ் அங்க பழத்தை கொடுத்தானோ அது மாதிரி ஃபாத்திமாவே உனக்கு உணவை கொடுத்திருக்கிறான்னு சொன்னாங்க. ஆக அருமையானவர்களே, சொல்ல வருகிற விஷயம், அல்லாஹ் நாடிய அடியார்களுக்கு இப்படி அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ரிசுக்கு கிடைக்கிறது என்பதாக சொன்னார். சரி, மரியம் அம்மையாருக்கு இது மாதிரி ரிசுக்கை பார்த்த உடனே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுக்கு உள்ளத்துல ஒரு கவலை. இங்க ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுக்கு பல நாட்களா குழந்தை இல்லை. எந்த அளவுக்குன்னு சொன்னா மனைவி மலடி என்பதாக முடிவு செய்யப்பட்டு விட்டார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எலும்பெல்லாம் தளர்ந்து போயிருச்சு, பல நாட்களா குழந்தை இல்லை. இப்போ இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் சுஃப்ராவுல இந்த பழமெல்லாம் இருக்கிறத பார்த்த உடனே மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை, இது அல்லாஹ் என் ரப்பு எனக்கு கொடுத்தது அப்படிங்கிற வார்த்தை இருக்கிறது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் உள்ளத்தை தொற்றுச்சு. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் உள்ளத்தை தொற்றுச்சு. சே, ஒரு பதினைந்து வயது பெண்ணுக்கு அல்லாஹ் இப்படி கொடுக்கிற போது எனக்கு அல்லாஹ் கொடுக்க மாட்டானா என்ன? உடனே என்ன செஞ்சாங்க, மெஹராவை தேடி போனாங்க, நின்றாங்க. ஹுனா அலிகதா ஜக்கரியா ரப்பா கால ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா, யா அல்லாஹ் ஒரு குழந்தை எனக்கு கொடுன்னு கேட்டாங்க. உடனே அல்லாஹ் இறக்குனா ஃபனாதத்துல் மலாயிகா, மலக்குமார்கள் வந்து சுபச்செய்தி சொன்னாங்க, உங்களுக்கு யஹ்யா என்கிற ஒரு ஆண் குழந்தை பிறப்பாங்க, அது நபியாக இருப்பாங்கன்னு சொன்னாங்க. அது அருமையானவர்களே, துஆ கேட்கிற போது யகீனோடு ஈமானோடு அல்லாஹ் மீது ஆழமான நம்பிக்கையோடு துஆ கேட்கணும் என்பதாக சொல்லி காட்டுறான். சும்மா சாதாரணமா கையேந்தி நானும் பல நாளா துஆ செய்யறேங்க, என்னங்க அல்லாஹ் ஒண்ணுமே தர்றதில்லை, இப்படி இல்லை. ஆழமான நம்பிக்கையோட நிச்சயமா என்றாவது ஒரு நாள் நான் கேட்கக்கூடிய துஆ அது கபூல் ஆகும். என்றாவது ஒரு நாள் அல்லாஹ் என் துஆவை கபூல் செய்வான். என்றாவது ஒரு நாள், அதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். இன்னைக்கு இந்த அவசர உலகங்க, எல்லாமே அவசரம் தான். அவசர உலகத்துல ஓடிக்கிட்டே இருந்து இருந்து எல்லாமே அவசரம், சீக்கிரம் கிடைச்சிடணும் சீக்கிரம் கிடைச்சிடணும். இல்லை, அல்லாஹ் அதுக்கு ஒரு நேரத்தை வச்சிருக்கிறான். எது எப்ப கிடைக்கணுமோ அது அப்ப கிடைக்கும். ஆனா அல்லாஹ் கொடுக்கறது இருக்கிறதே அது சிறந்ததா இருக்கும். நாம போய் தேர்ந்தெடுக்கிறது கூட அது சில நேரத்துல வீணா போனதா இருக்கலாம். ஆனா அல்லாஹ் கொடுக்கிறது அது நிச்சயமாக சிறந்ததா இருக்கும். அதனால இந்த சம்பவத்திலிருந்து உலமாக்கள் சொல்ல வருகிற விஷயம் இதுதான். எப்படி மரியம் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு அல்லாஹ் குழந்தையை கொடுத்தானோ அதுபோல உள்ளத்தால நம்பிக்கையோடு அல்லாஹ் நிச்சயம் கொடுப்பான் என்கிற எண்ணத்தோடு துவா கேட்கிற போது அல்லாஹ் துவாக்களை கபூல் செய்கிறான் என்பதாக சொல்லி காட்டினான். வல்ல ரஹ்மான் சொன்ன விஷயங்களை கேட்டு அமல் செய்யக்கூடிய நசீபை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.